இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்தியாவில் வாக்கு திருட்டில் ஈடுபட்டார் என்பதற்காக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சுதந்திர இந்திய வரலாற்றில் இந்த மாதிரியான விஷயத்திற்கு கைதாவது என்பது முதல் முறை. பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியாகி மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில், அதாவது பீகார் தேர்தல் நடந்து அடுத்த நாளே வாக்கு திருட்டில் ஈடுபட்டார் என்பதற்காக ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பது இந்திய அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் கர்நாடக ஆனந்த் என்று சொல்லக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் நடந்த வாக்கு திருட்டை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தியிருந்தார். அதில் ஈடுபட்ட மேற்கு வங்கத்தை சார்ந்த ஒரு நபர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயர் பாப்பி ஆத்யா என்று சொல்லக்கூடிய நபர். அவரை 14 நாள் ரிமாண்ட் எடுத்து விசாரிப்பதற்காக காவல்துறை தயாராகி இருக்கிறது. ஒரு ஓட்டை நீக்கம் செய்வதற்கு, அதாவது வாக்காளர் பட்டியலிருந்து ஒரு ஓட்டை நீக்கம் செய்வதற்காக இவனுக்கு 700 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இவனுக்கு சென்ற எமௌண்டுகள் பல. அவனுடைய அக்கௌண்ட்டை பார்க்கும்போது 700 700 700ன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவிலான எமௌண்ட் இவன் ஒருத்தனுக்கு மட்டும் வந்திருக்கு. இவன் என்னன்னா ஒரு மொபைல் கடை நடத்திட்டு இருக்கிறான். இவன் இந்தியாவினுடைய பல்வேறு மனிதர்களுடைய ஒரு 75-80 நபர்களுடைய மொபைல் நம்பரை வாங்கி வச்சிருக்கிறான். அது அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கு தெரியாம அந்த மொபைல் நம்பரை வாங்கி இந்த தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்ல போய் இந்த நம்பரை பயன்படுத்தி அந்த ஓடிபியை பயன்படுத்தி வாக்குகளை நீக்கம் செய்திருக்கிறான். இதைத்தான் இவன் செய்திருக்கிறான். இவ்வளவு பெரிய வாக்கு திருட்டு ஆனந்த் என்று சொல்லக்கூடிய சட்டமன்ற தொகுதியில தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்பதற்கு இதைவிட இனி வேறு ஆதாரம் என்ன வேண்டும்? அப்படி என்றால் இவன் கைது செய்திருக்கிறான். இதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் விரைவில் கைது செய்யப்பட வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு உடன்பாடாக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் என்பது இன்றைக்கு மக்களிடம் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரவலான விஷயமாக இருக்கிறது, பேசு பொருளாக இருக்கிறது. உங்களுக்கு நல்லா ஒரு செய்தியை சொல்றேன் நான். என்ன அப்படின்னா, மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் சமீபத்தில் என்னன்னா, இனி எப்படியாவது நம்ம தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருக்கணும், இந்தியாவில் பாஜக என்கிற கட்சி ஒற்றை ஆட்சி முறை மன்னராட்சி வரணும் அப்படிங்கிறது தான் RSS திட்டம். இதற்காக என்ன செய்தார் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தை எப்படி பயன்படுத்துறது, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துவதற்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஏதாவது தில்லுமுள்ளுகளில் ஈடுபட்டாச்சுன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி அவங்கள்ட்ட கேள்வி கேட்கலாம், அவங்க அதற்கான பதில் நம்மள்கிட்ட சொல்லி ஆகணும். இதுதான் இருந்தது. இதை அப்படியே மாத்துறாரு நம்ம மோடி. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தேர்தல் ஆணையம் வராது.
தேர்தல் ஆணையத்தை செலக்ட் பண்ணுறது மோடி. தேர்தல் ஆணையம் எவ்வளோ பெரிய பித்தலாட்டத்தை பண்ணாலும் அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டால் கூட எதுவும் பண்ண முடியாது. குடியரசுத் தலைவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட தேர்தல் ஆணையம் பெருசு போல இருக்கு. எல்லாத்தையும் மாற்றி அமைத்திருக்கிறார் மோடி. ஆனாலும் இன்றைக்கு வாக்கு திருட்டில் ஈடுபட்டார்கள் என்பதற்காக ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் இதில் இன்னொரு கூடுதலான செய்தி என்ன அப்படின்னா, இதை எந்த இடத்தை இந்த ஓட்டெல்லாம் டிலீட் பண்ணுறதுக்கு எந்த இடத்தை இவன் பயன்படுத்தி இருக்கிறான்னா, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கல்புர்கி. உங்களுக்கு பிரியங்க் கார்கே தெரியும் இல்லை? என்னை RSS தடை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? பிரியங்க் கார்கே இந்தியாவுடைய மிக முக்கியமான congress தலைவர். அவருடைய தொகுதி அந்த கல்புர்கி என்று சொல்லக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டா சென்டரை தான் இவன் பயன்படுத்தி இருக்கிறான். இப்போ வரும் நாட்களில் இன்னும் எத்தனை பேர் இப்படிப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. நான் மீண்டும் சொல்கிறேன், இதை நூலு பிடிச்சு போகும்போது அது தேர்தல் ஆணையத்துக்கு போய் நிற்கும். தேர்தல் ஆணையத்திலிருந்து மோடிட்ட போய் நிற்கும். மோடியிலிருந்து அமித்ஷா, பாஜக, ஒட்டுமொத்த பாஜகவும் இந்தியாவில் தடை செய்யப்படுவதற்கான வாய்ப்புண்டு. அவ்வளவு பெரிய திருட்டுக்களை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, பீகார் எலெக்ஷன் வந்தது, அதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. அடுத்த நாளே இப்போ இந்த மாதிரி ஓட்சோரியில், அதாவது வாக்கை திருடினார் என்பதற்காக ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் இவற்றையெல்லாம் மறைத்து கொண்டு நேற்றைய தினத்திலிருந்து சங்க பரிவாரங்களுடைய RSS ஊடகங்கள் ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கானுங்க. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி எங்கே, ராகுல் காந்தியினுடைய இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, ராகுல் காந்தி கடந்த 95 தேர்தல்களில் எல்லாத்திலையும் தோத்துட்டாரு இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். முட்டாள், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த முட்டா பயல்கள்கிட்ட நான் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி எங்கேயுமே போகலை. ராகுல் காந்தி சொன்னது நடந்திருக்கிறது. ஹரியானாவில் நடந்ததுதான் பீகாரிலும் நடக்கும் என்பதை முன்கூட்டியே சொன்னார், அது நடந்திருக்கிறது. ஆனந்த் தொகுதியில இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது என்று ராகுல் காந்தி சொன்னார். இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு உடந்தையாக இருந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறார். ராகுல் சொன்னது எது நடக்கல, ராகுல் சொன்னது எல்லாம் நடந்து. அடுத்த செய்தியை நான் சொல்றேன். ராகுல் காந்தியை நீங்கள் வீழ்த்துவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? இன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி ஒரு முட்டாள் இல்லையா, ஒரு முட்டாள் ராஜேந்திர பாலாஜி கூட வந்திருந்து அவன் பாட்டுக்கு ஏதோ congress எல்லாம் போயிருச்சு அப்படி இப்படின்லாம் அவன் பேசிட்டு இருக்கிறான். நான் உனக்கும் சேர்த்து உன்னுடைய டேடிக்கும் சேர்த்து நான் ஒரு செய்தியை சொல்றேன். ஏன் மோடியும் அமித்ஷாவும் எல்லாருமே congress ஐ பார்த்து பயப்படுகிறார்கள் தெரியுமா? ஏன்னா பாஜகவிற்கு இந்திய அளவில் எதிரி என்றால் ஒரே ஒரு கட்சி தான், அது congress தான். வேற ஏதாவது ஒரு கட்சியை நம்ம சொல்ல முடியுமா? நான் congress ஆதரவாளனாக இருக்கணுங்கிற தேவையெல்லாம் இல்லைங்க, அதுக்கெல்லாம் அந்த தேவையே இல்லை. நான் ஒரே ஒரு செய்தியை கேட்கிறேன். இன்றைக்கு பாஜகவிற்கு எதிராக இந்திய அளவில் எதிர்க்க வேண்டிய, அதாவது எதிர்த்து நிற்பதற்கு தகுதி வாய்ந்த ஒரு கட்சி, பலம் வாய்ந்த கட்சி என்றால் வேற எந்த கட்சி இருக்கு?
ஒரு கட்சி உங்களால் சொல்ல முடியுமா? அப்போ congress முழுமையாக வீழ்த்தப்பட வேண்டும். congress ஐ வீழ்த்துவது என்பது சுலபம் இல்லை. அது சுலபமாக பண்ணிடலாம், அமித்ஷாவுக்கு தெரியும். ஆனால் ராகுலை வீழ்த்துவது அவ்வளவு சுலபம் இல்லை. அதனால தான் congress ஐ விட்டுட்டு ராகுல் காந்தியை பிடிக்கிறாங்க. ராகுல் காந்தி எங்கே? ராகுல் காந்தியினுடைய தலைமையில் தேர்தல்களை எல்லாத்தையும் தோத்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 2014 பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் அமித்ஷா சொன்னார், congress முக்து பாரத் அப்படின்னு. 100 இடங்களோட எதிர்கட்சி தலைவர் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ஓட் சோரிங்கிற விஷயம் இல்லாமல் இருந்தால் இந்த நேரத்தில் இந்தியாவுடைய பிரதமர் ராகுல் காந்தி, யாராவது மறுக்க முடியுமா? நீங்கள் பீகாரில் 1000 காரணம் சொல்லலாம், 1000 காரணங்களை சொல்லலாம். ஆனால் அது மட்டுமே பீகாரில் பாஜகவினுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்க முடியுமா? இப்போ 10,000 ரூபா கொடுத்தாங்க, பெண்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்தார்கள் சொல்லலாம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதில் சில வாக்குகள் பெறுவதற்கு சில காரணங்களாக இருக்கலாம், யாரும் மறுக்கலை. எல்லா கட்சிக்காரங்களும் இந்த மாதிரி தேர்தல் வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, சில வாக்குகள் கிடைப்பதற்கு அது உதவி செய்திருக்கும். ஆனால் இவ்வளவு பெரிய வெற்றிக்கு பின்னால் அதுவா காரணம் அல்ல, வாக்கு திருட்டுத்தான். அதை ராகுல் அம்பலப்படுத்தி இருக்கிறார். அது இந்தியா முழுவதும் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதனால தான் சொல்றேன், மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி வாங்கி இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவுக்கு எத்தனை இடங்கள், அதைவிட குறைந்த வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய வாக்கு வாங்கி இருக்கக்கூடிய மோடிக்கு எத்தனை இடங்கள்? இது போதாதா? இந்த ஆதாரம் போதாதா? அப்போ ராகுலை எப்படியாவது இல்லாமலாக்க வேண்டும், ராகுலின் மீது களங்கம் உருவாக்க வேண்டும், இதற்கான முயற்சி நடக்கிறது. ஆனால் அவர் மீண்டெழுந்து வந்து கொண்டிருப்பார். நான் சொல்றேன், இப்போ அவர் தோற்றாலும் கூட, இந்தியா கூட்டணி தோற்றாலும் கூட அவர்களுக்கான ஆதரவு இந்தியாவில் பெருகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அவர் முன்னெடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு நாள் பதில் சொல்லியாகணும், இவர்களெல்லாம் சிறையில் சென்றே ஆக வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனுடைய துவக்க புள்ளிதான் இன்றைக்கு வாக்கு திருட்டை நடத்தி இருக்கிறார் என்பதற்காக கையும் களவுமாக ஒருவர் சிறைக்கு சென்றிருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.